கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அற்புதமாய் ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நானும் என் மனைவியும் சந்தோஷமடைகிறோம், வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
Praise the Lord.
கர்த்தர் பெரிய காரியங்களை இன்றைக்கும் என்றென்றைக்கும் செய்வாராக.
ஆமென்.
நாம் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தையும் அற்புதமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்காக பண்ணின ஜெபத்தையும் நாம் செய்ய போகிறோம். கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறப்பாராக.
ஆமென்.
ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
ஆமென். எஸ் ஃபாதர். வருவதாக, எஸ், செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
தாரும் ஆண்டவரே.
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எஸ், மன்னியும்,
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
ரட்சித்துக் கொள்ளும்.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
எபேசியர் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து வருகிற ஜெபத்தை பண்ணுவோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் தாம் நம்மை அழைத்ததினாலே, எஸ் படிப்பா, தாம் எஸ்
தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே,
நம்பிக்கை என்னதென்றும், எஸ், எழுப்பி, எஸ், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும்
வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமென். ஜெபம்.
பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக உம்மிடத்துல வந்து நிற்கிறோம் அப்பா.
ஆமென்.
உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றினீரே, அதுக்கு உமக்கு நன்றி. விலையேற பெற்ற இயேசுவின் திருரத்தத்தினால கழுவப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய ஒரே பேரான குமாரனையே எங்களுக்காக கொடுத்து எங்களை பிள்ளைகளாக மாற்றினீரே, அதுக்கு உமக்கு நன்றி அப்பா. எங்கள் மேல் நீர் பாராட்டின மகா பெரிய கிருபைக்காகவும் அன்பிற்காகவும் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கோடி ஸ்தோத்திரம்,
இந்த நேரத்தில் இந்த ஜெபமே ஜெப கூடுகையில் எங்களை ஒன்றிணைத்த கிருபைக்காக, உம்மை நோக்கி பார்க்க செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி, கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த நேரத்தில் ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.
Yes
நீர் நிறைவேற்றுவீராக. அந்த எண்ணங்களையும் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றுவீராக.
நிறைவேற்றுவீராக.
கர்த்தாவே, இந்த ஜெப கூடுகளை நீர் எங்களோடு பேச இருக்கிற வார்த்தைகளை எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் வரவேற்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவீராக.
நிரப்புவீராக.
தேவ பிரசன்னத்துக்குள்ளார எங்களை வழிநடத்துவீராக. தொடர்ந்து ஜெபக்கூடைய உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். Be blessed people. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் தினைக்கும் பண்ணுற இந்த வீடியோஸ், இந்த லைவ் மற்றும் இந்த ஜெப நிகழ்ச்சிகள் மற்றும் எல்லா அப்டேட்ஸும் உங்களை வந்து சேரும். கர்த்தர் நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வாராக.
ஆமென்.
கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ஆமென்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் சங்கீதா ஒரு அற்புதமான பெண்ணே உனக்காக அப்படின்னு ஒரு பெண்களுக்காக பிரத்யேகமான ஒரு நிகழ்ச்சியை பேசி கொண்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸ் இரவு 7:30 மணிக்கு அது ப்ராட்காஸ்ட் ஆகுது. அதை கேளுங்க. ஜெப ஜெயம் அனுதினமும் இதை கேளுங்க. கர்த்தர் பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து நாம் சங்கீதம் 112 நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு படிப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லும் போதே நல்லா இருக்கும் பாருங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தி ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவருடைய நீதி எஸ்.
அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன்.
எஸ். எஸ்.
இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன்.
எஸ்.
துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான்.
அவன் இருதயம் எஸ்.
அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான்.
பயப்படாதிருப்பான்.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
எஸ்.
துன்மார்க்கன் அதை கண்டு மனம் அடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கருடைய ஆசை அழியும்.
சொல்லுங்க பாப்போம். துன்மார்க்கருடைய ஆசை அழியும்.
துன்மார்க்கருடைய ஆசை அழியும்.
கர்த்தர் என்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கார்.
ஆமென்.
நீதிமொழிகள் 10:24 சொல்கிறது, நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படுமா.
ஆமென்.
இது எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. கர்த்தரே நம்ம நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு.
ஆமென்.
சொந்த ரத்தத்தால கழுவி இருக்கிறாரு.
ஆமென்.
அவருடைய ஆவியால் நிரப்பி இருக்கிறாரு.
ஆமென்.
ஆசைகளை அவரே தராரு.
ம்.
முதல்ல நம்ம கேட்கணும், ஆண்டவரே ஆசைகளை நீங்களே தாங்க.
ம்.
ஸ்லேட்டை அழித்து ஸ்கூல்ல டீச்சர் போர்டை அழைக்கிற மாதிரி, ஆண்டவரே என் இருதயத்தை எல்லா ஆசைகளையும் அழித்துடுறேன், நீங்களே உங்க ஆசைகளால என்னை நிரப்புங்க, நீங்களே உங்களுடைய ஆசைகளை எனக்கு தாங்க.
ஆமென்.
நீரே என்னை நடத்துங்க. என்ன நீரே உம்முடைய நல்ல ஆசைகளையும் திட்டங்களையும் நான் விரும்பும்படி செய்ய. பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியில என் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும். அதில் விசேஷமாய் நாம் ஜெபம் பண்ண பாருங்க. எபேசியர் 1 அதிகாரம் 17, 18, 19 அதில் நம்ம வாசித்தோம்ல, ஜெபித்தோம்ல, ஆண்டவரே பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு தாங்க. பிரகாசமுள்ள மனக்கண்கள் ரொம்ப முக்கியம். அப்போதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நம்மால் கிரகித்து கொள்ள முடியாதவைகளையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். யோபு சொல்றான், நான் அறியாததையும் தெரியாததையும் அலப்பிட்டேன் அப்படின்றான். இன்றைக்கு அந்த தப்பை நிறைய கிறிஸ்தவர்கள் செய்கிறாங்க. செழிப்பு கர்த்தர் தரது கிடையாது, இது தரது இல்லை, அது தரது இல்லை. ஆனால் வேதத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு விஷயம் தெரியுது, கர்த்தர் செழிக்க வைக்கிற தேவன். யாரை கர்த்தர் ஆசீர்வதிச்சாலும் அவன் வாழ்க்கை செழிக்குது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோபு, யோசேப்பு, தாவீது, மோசே, யாரை வேணாலும் எடுத்துக்கிட்ட, கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சா அவன் வாழ்க்கை செழிக்குது. அப்போ கர்த்தர் நமக்கு இப்பேற்பட்ட கிருபைகளை கொடுக்குறாரு. நாம் இதை நன்கு அறிந்து புரிந்து, நாம் சாதாரணமாக நம்மளால் இதை அறிந்து கொள்ள முடியாது. ஆவியானவருடைய துணையோடு, ஆவியானவர் தருகிற வெளிப்பாட்டோடு நம்முடைய மனக்கண்கள் பிரகாசிக்கப்படும் போது இதில் இருக்கிற புதையல்கள், மறைப்பொருள்கள், இதில் இருக்கிற அற்புதமான காரியங்கள்லாம் அப்படியே எழுந்து நமக்கு முன்பாய் எந்திரித்து எழுந்து நிற்கும் போது அதில் விசேஷமாய் சிலுவையில் நடந்த பரிமாற்றம், அவர் நமக்காய் சாபமானார், நமக்காய் பாவமானார், நம்முடைய நோயை சுமந்தார், நம்முடைய தரித்திரத்தை சுமந்தார், நம்முடைய மரணத்தை ஏற்றுக்கொண்டார். எதற்கு? நம்மை நீதிமானாக்க, நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை சுகமாக்க, நம்முடைய தரித்திரத்தை நீக்கி ஐஸ்வர்யத்தை கொண்டு வர, நித்திய ஜீவனை வாழ்க்கையில கொண்டு வர, இதெல்லாம் விளங்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த மூணாவது வசனத்துல பார்க்கிறோம், ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவர் வீட்டில் இருக்கும், அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்னா, நான் திரும்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் பாருங்க, இது கர்த்தருடைய சித்தம், இது கர்த்தருடைய ஆசை, இது அவருடைய நீதி. கர்த்தர் நமக்கு அவருடைய நீதியை கொடுத்திருக்கிறார். அவருடைய நீதி என்ன? 2 கொரிந்தியர் 5:21 பார்க்கிறோம், பாவம் அறியாத இயேசு நமக்காய் பாவமாகி நீதி அறியாத உங்களையும் என்னையும் நீதிமான்களாக்கி இருக்கிறார். இயேசுவே தேவனால் நமக்கு ஞானம், நீதியும் பரிசுத்தம் மீட்புமா இருக்கிறார். அவருடைய நீதி தான் நம்முடைய நீதி. அப்போ ஆஸ்தி ஐஸ்வர்யம் வீட்டில் இருக்கும், அவன் நீதி என்னென்றைக்கு இருக்கும்னா, நமக்கு சுய நீதி, சொந்த நீதி அப்படி எதுவும் கிடையாது. பாருங்க, நம்முடைய சொந்த நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகளை போல இருக்கிறது. சுய நீதி எல்லாம் வேஸ்ட். கர்த்தர் தருகிற நீதி, கர்த்தர் நம்மை நீதிமானாக்கி அவர் சிலுவையில பாவமாக்கி நம்ம எல்லாம் கர்த்தருடைய நீதியாய் மாற்றி இருக்கிறாரே. நான் சொல்றேன் பாருங்க, இந்த நீதி என்றென்றைக்கு இருக்கணும். நீங்க செல்வந்தர்களா இருக்கிறதா நீதி.
அதே போல 9ஆம் வசனத்துல பார்க்கிறோம், வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
நிற்கும், உயர்த்தப்படும்.
இது நீதி, இதுதான் தர்மம், இதுதான் சரி. கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிதான் இருக்கணும். ஆஸ்தி ஐஸ்வர்யம் வீட்டில் இருக்கும், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் வேதனையை கூட்டார்.
இருக்கும், விஷயத்தை தரும், கூட்டார்,
அப்போ இதை நம்பலனா நடக்கவே நடக்காது. நேற்று பார்த்தோம் பார்த்தீங்களா, இயேசுவாலே அற்புதங்கள் செய்ய முடியலன்னு உங்களுக்கு காண்பித்தேன் மத்தேயு மார்க்கில் இருந்தெல்லாம். அவருடைய அவிசுவாசத்தினால் அவரால் என்ன பண்ண முடியல, செய்யக்கூடாமல் போயிற்றுன்னு பார்க்கிறோம்.
செய்ய முடியும், போயிற்று.
He was not able to perform powerful miracles.
ம்
He did only few miracles.
ம்
சின்னதாக சாதாரணமாக செய்தாரே ஒழிய பலத்த செய்கைகளை அவரால் செய்ய முடியாதபடிக்கு மக்களுடைய அவிசுவாசம் தடையா இருக்கிறது.
ம்
அப்படி நல்லா தெரிஞ்சுக்கணும். கர்த்தருடைய சித்தம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடாது.
ம்
கர்த்தருடைய சித்தம் என்ன? நசரேயனாகிய இயேசு அவர் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராய் சுற்றித் திரிகிறார்.
சுற்றி
அவர் சென்ற இடத்துல எல்லாரையும் சுகமாக்குவதுதான் அவருடைய ஆசை. ஆனால் அவருடைய ஆசையும் அவருடைய திட்டங்களும் அவருடைய விருப்பமும் அவருடைய சித்தமும் ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய அவிசுவாசத்தினால் என்ன பண்ண முடியும்?
தடுக்க முடியும்,
அவ்வளவுதான். இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். கர்த்தர் சித்தங்க அது நடந்துருவா, நடக்காது. கர்த்தர் சித்தத்தோட நம்ம என்ன பண்ண முடியும்? அவிசுவாசத்தால தடுக்க முடியும்.
தடுத்துட முடியும்.
அதனாலதான் கர்த்தருக்கு அவிசுவாசிகளை பிடிக்காது, அவிசுவாசமா இருக்கிற விசுவாசிகளை பிடிக்காது.
ம்
அதனாலதான் அபிரகாமை நமக்கு காண்பிக்கிறார். அபிரகாம் எப்படி விசுவாசித்தான், அப்படிதான் விசுவாசிக்கணும். தன் சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்ன இருந்தாலும். அப்போ இன்றைக்கு தரித்திர நிலையை நாம் எண்ணாமல் இருக்கணும்.
ம்
கடனின் பிடியில் இருக்கிறது எண்ணாமல் இருக்கணும்.
ஆமென்.
ஐயோ, அதுவே நமக்கு ஒரு பெரிய டார்ச்சரஸா இருக்கக்கூடாது. மாறாக எப்படி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும்னா, கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற நன்மைகள், கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற சித்தம், அது ஒன்றும் என்னுடைய அவிசுவாசத்தினால தடைப்பற்றக்கூடாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
நான் கண்டதையும் பேசி அதை ஸ்பாயில் ஆக்கிடக்கூடாது. நான் அது இதையும் பேசி அபார்ட் பண்ணிடக்கூடாது.
ம்
சகரியா கிட்ட,
சகரியா.
சகரியா கிட்ட யோவான் ஸ்நானகனுடைய அப்பா, அது மாதிரி உனக்கு இந்த பையன் பிறக்க போறானோட இவன் நம்புற மாதிரி தெரியல.
ம்
ஆனால் ஜெபம் பண்ணிட்டு இருந்தவன் தான், ஆனால் நம்புற மாதிரி தெரியல.
ம் லாக் பண்ணி விட்டார்.
போடு வாய்க்கு ஒரு பூட்டு அப்படின்னு ஆயிடுச்சு. சென்டர் ஃப்ரிட்ஜ் சாப்பிடு வாய்க்கு போடு பூட்டுன்ற மாதிரி <laughs> யோவான் ஸ்நானகர் பிறக்கிற வரைக்கும் என்ன நடந்துச்சு? வாய்க்கு பூட்டு, அவ்வளோதான், ஒன்றும் பேச முடியல நிறைய நேரத்தில். ஆனால் கர்த்தர் இந்த நாட்கள் அப்படி செய்யறதில்லை, இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நாமே கண்டதையும் பேசி கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நல்லவைகளை கெடுத்து விடக்கூடாது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமே?
ஆமென்.
நாமே என்ன பண்ணிடக்கூடாது. அதனாலதான் சங்கீதம் 34 வாசிக்கிறோம். திருப்பி வாசிப்போம். சங்கீதம் 34, உன் நாவை பொல்லாப்புக்கும்.
உதடுகளை கபட்டு வசனிக்கும்.
13ஆம் வசனம், 12ல படிக்கிறேன், 11ல படிப்போம், நல்லா இருக்கு. 11ல இருந்து, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதலை போதிப்பேன். அப்போ என்னது கடவுளுக்கு பயப்படுறது? நன்மையை காணும்படி. சொல்லுங்க பாப்போம், நன்மையை காணும்படி, ஜீவனை விரும்பி.
நன்மையை காணும்படி, ஜீவனை விரும்பி.
கர்த்தருக்கு பயப்படுதல் பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதலை போதிப்பேன். அதுல என்னென்னலாம் அடங்கி இருக்கு? நன்மையை காணணும்னு ஆசைப்படணும். நான் கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன்னா, நீங்க கர்த்தருக்கு பயப்படுற ஒரு ஆள்னா, கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் நடக்கணும்னு ஆசைப்படணும்.
ஆமென்.
கர்த்தருக்கு பயப்படுறங்க, பாவம் செய்ய மாட்டாங்க, எஸ், அது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி, கர்த்தர் உடைய திட்டங்கள், விருப்பங்கள் என் வாழ்க்கை என்ன பண்ணணும்?
நடக்கணும்,
நடக்க நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
ஒப்பு கொடுக்கணும்.
பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்?
மனுஷன்
உன் நாவை பொல்லாப்புக்கும். ரொம்ப முக்கியம், நாவை பொல்லாப்புக்கும்.
பொல்லாப்புக்கும்
அப்போ கர்த்தருக்கு பயப்படுற பயத்துல எது அடங்கி இருக்கு? கர்த்தருடைய சித்தம் நடக்கணும்னு ஆசைப்படுறது அடங்கி இருக்கு. அந்த சித்தம் நடப்பதற்கு நாவை காப்பாற்றணும். நாவை பொல்லாப்புக்கும் உதடுகளை கபட்டு வசனமும் விலக்கி தீமையை விட்டு விலகி நன்மை செய்.
கபட்டு வசனிப்புக்கும் காத்துக்கொள்.
Shalom, சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து பிடி, தொடர்ந்து கொள்.
சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்.
ரொம்ப முக்கியம் அது. இது ஒரு நாள் பண்ற வேலை கிடையாது. இது வாழ்நாள் முழுவதும் இதை நாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
ஆமென்.
தீமையை விட்டு விலகணும், நன்மை செய்யணும், சமாதானத்தை தேடணும், அதை தொடர்ந்து பிடிக்கணும், செழிப்பை தொடர்ந்து கொள்ளணும்.
ஆமென்.
செழிப்புக்கு விரோதமாக பேசக்கூடாது. சமாதானத்துக்குள்ள ஏற்கனவே போதிச்ச பாருங்க, Shalom என்கிற வார்த்தைக்குள்ளதான் எல்லாம் அடங்கி இருக்கு. ப்ராஸ்பெரிட்டி அதுக்குள்ளதான் இருக்கு. அதை தொடர வேண்டும், அதை ஆசையாய் தழுவ வேண்டும். அது எனக்கு வேணும் என்று பெரிய விருப்பம் உண்டாகணும்.
அப்படி உண்டாகும் போது என்ன நடக்குதுன்னா, நான் சொல்ற பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகுது. கர்த்தருக்கு பயந்து, ஓ அவருடைய திட்டங்கள் நடக்கணும், அவருடைய சித்தம் நடக்கணும். நான் சொன்ன பாருங்க, இன்னைக்கு கர்த்தருடைய ஆசை விருப்பம், கர்த்தரே ஆசைப்பட்டிருந்தாலும் உங்க அவிசுவாசத்தினால் நீங்க தடுக்க முடியும். நான் இப்படி சொல்லாமா? ஆமா, அன்றைக்கு அவிசுவாசத்தினால அன்னைக்கு இயேசுவால செய்யக்கூடாமல் போயிட்டு படிக்கிறோம்ல. இன்னைக்கு அந்த அவிசுவாச அந்த எண்ணங்கள் நம்மை தடுத்து நிறுத்தி விட நாம் அனுமதிக்க கூடாது.
கூடாது.
அந்த அசுத்த ஆவிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. எப்படி விசுவாசத்தின் ஆவியானவரோ அவிசுவாசத்தின் ஆவி, இந்த பிசாசுடைய ஆவி ஒன்று இருக்கு, அதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
இடம் கொடுக்கும்.
இடம் கொடுக்கக்கூடாது. மாறாக என்ன செய்யணும்? கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து அற்புதமாய் கர்த்தர் நமக்கு செய்த எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து நன்றி சொல்லலாம்.
ஆமென்.
அதான் தாவீது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆமென். நன்றி அப்பா. ஸ்தோத்திரி. கர்த்தரை பிரசன்னத்தை ஸ்தோத்திரம். கர்த்தர் சகல நன்றி ஆமென்.
சகல மறவாத மறவாத மறவாத. நம்மை நாமே ஸ்ட்ரெங்தன் பண்ணி நம்மை நாமே கர்த்தருக்குள்ள திடப்படுத்தி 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 முன்னேற வேண்டும்.
ஆமென். ஆமென்.
தொடர்ந்து பேசுவோம், விசுவாசத்தை குறித்து பேசுவோம், இதெல்லாம் எப்படி சுதந்திரிப்பது என்பதை பேசுவோம். கர்த்தர் நமக்கு இன்றைக்கு என்றைக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க, ஒரு நாளும் சோர்ந்து போயிடாதீங்க. ஜெபம் பண்ணலாம். பிதாவே நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். அப்படி நல்லவர், நன்மை செய்கிறவர் இருக்கிறீரே, கோடி ஸ்தோத்திரம். வாழ வைக்கிற தேவன் இந்நாள் வரைக்கும் உதவி செய்து, நாள் வரைக்கும் எங்களுக்கு நன்மைகளை செய்து, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான எதிர்காலத்தை நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீரே, உங்க ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென். நன்றி அப்பா. ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீரே, உங்க ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே கர்த்தாவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமென்.
தேவ ஆவியானவர் எங்களை அளவில்லாமல் உம்முடைய பிரசன்னத்தாலே நிரப்பி இந்த நாளிலே எங்கள் சபை ஆராதனைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கர்த்தாவே அற்புத அடையாளங்களால வார்த்தையை உறுதி பண்ணி கர்த்தாவே ஜன திரட்சியை கொடுத்து கர்த்தாவே உங்கள் நாமத்தின் மகிமையை விளங்க பண்ணுவீராக, உம்முடைய பிரசன்னத்தால நிரப்புவீராக.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் ஒவ்வொருவரையும் மகாபெரிய விதத்தில் ஆசீர்வதிப்பீராக. சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும், சுகவீனங்கள் அகன்று போகட்டும். கர்த்தர் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் குணமாக்குவீராக.
ஆமென்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளிலே விருத்தி அடைவார்களாக, செழிப்பார்களாக, கடனின் பிடியிலிருந்து வெளியேறுவார்களாக.
ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் இதை செய்து முடிப்பீராக.
ஆமென்.
பலத்தினாலும் பராக்கிரமத்தாலும் முடியாதவைகள் அப்படியே செய்து முடிப்பீராக. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
God bless you people. Love you so much. Shalom, shalom, shalom. அது தொடர்ந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கார்.
நேற்று இரவு, இன்றைக்கு இரவு 7:30 மணிக்கு விசேஷமாய் பெண்ணே உனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பெண்களுக்கான ஒரு ப்ரோக்ராமை சங்கீதா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது இன்னைக்கு இரவு போன நேற்று தினத்துடைய தொடர்ச்சி வருகிறது. பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், you women are so blessed to hear these wonderful truths.
amen.
இந்த சத்தியங்களை கேட்பதற்கு பெண்கள் நீங்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அற்புதமாய் கர்த்தர் தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்வாராக.
ஆமென்.
So don't forget to subscribe the channel and to share and to forward all these videos for the glory of God. Thank you so much, people. Love you so much.